இல்லை, நீ தவறாக நினைத்து விட்டாய்.
ஏய், கைலாயத்தில் நம்ம குடி பறக்கணும், வைகுண்டத்தில் நம்ம குடி பறக்கணும், சத்திய லோகத்தில் நம்ம குடி பறக்கணும்.
நம்ம ஓடி சத்தியலோகம். ஏனென்றால் கபாலசூரனுடைய பெயர், தாய் தந்தையுடைய பெயர் அறியாமல் போய்விட்டாய் அல்லவா?
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அதனால் துன்புறுத்தி சிறையில் அடைத்து விட்டான்.
ஆ ஆ
ஏதாவது இன்னல் வந்தால் என்னை நினைத்தால் போதும், நான் ஓடி வருகிறேன்.
ஆ என் பக்கத்திலே இருக்கணும்.
இல்லை இல்லை, உனக்கல்ல, அன்னவருக்கு ஏதாவது இன்னல் வந்து உன்னால் தீர்க்க முடியவில்லை என்றால் தன்னை நினைத்தால் போதும், நான் ஓடோடி உன்னிடத்தில் வருவேன்.
எனக்கு என்ன வருமா? ஆ ஆ ஆ ஆ அப்படியா முனிவரே?
ஆமா. ஓ
நான் சென்று நான் வருகிறேன் மாமுடியே. அவர் சென்று அறிவிக்கிறேன் மாமுடியே.
வருகிறேன் மாமுனி.
முனிவரே, நான் கைலாயம் நான் சென்று வருகிறேன்.
ஓ
அந்த வைகுண்டம் நான் சென்று வருகிறேன். அந்த
சத்தியலோகம் சென்று நான் வருகிறேன்.
கைலாயம், வைகுண்டம், சத்தியலோகம், இந்த மூன்று லோகம் சுற்றி வருகிறேன்.
சத்தியலோகம் மூன்று லோகம்.
அண்ணாமலை நான் வருகிறேன். மூன்று லோகத்தை சுற்றி வருகிறேன்.
நாட்டு நாட்டு
கொடி நாட்டுறேன், கொடி நாட்டுறேன்.
நாட்ட வேண்டாம், உந்து நாட்ட வேண்டாம்.
என்னுடைய கொடியை சென்று
கொடி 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 கொடி.
என்னுடைய கொடி அந்த கோட்டில் மூன்று லோகத்தில் பறக்க வேண்டும். உலகத்திற்கெல்லாம் நான் தான் கடவுள் என்று பறைசாற்ற வேண்டும்.
ஆமா ஆமா, போய் வா போய் வா.
சென்று வரட்டுமா?
நான் சென்று வரட்டுமா?
போன்ற நல்லதை சொன்னாய மாமுனி, நீ சற்று வாரும் மாமுனியே. முனிவரே, நல்லதை உரைத்த காரணத்தால் என் மீது கோபப்படாதே.
கோபமில்லை.
நானோ கோபம் கொண்டு அழைத்திருக்கேன். அதனால் என் மீது எந்த குறையும் வேண்டாம்.
தாய் தந்தை பேர் தெரியாதல்லவா?
நீ சென்று வா, சென்று வா.
சரி, ஏதாவது இன்னல் அன்னவருக்கு என்ன இன்னல் வந்தால் உனக்கல்ல, என்ன நினைத்தால் போதும், நானே வருகிறேன்.
எனக்கு எதுவும் இல்லை. அண்ணவருக்கு என்ன வந்தா சென்று வரியா?
என் தாங்க முடியவில்லை.
சென்று வரியா? போய் வா, போய் வா, போய் வா, போய் வா. அந்த கைலாய தன்னை நாடியே, கைலாய தன்னை நாடியே, அணுகணமே தானே. கைலாசவாசலிங்கம் கைலாசத்தில் ஏறி, கைலாசவாசலிங்கம் கைலாயத்தில் ஏறி, கைலாசவாசலிங்கமாவே.
நாராயண நாராயணம் கைலாயம் தன்னை நாடிய நாரதமுனே வேகமாக வராயே நாரதமுனே. தாத்தா காளிகா தேவியோட திருநடி நம்புகின்ற தாத்தா, எந்த தாத்தா திருநடி காண வேண்டிய தேடி நான் ஓடி வந்து தாத்தா, எந்த தாத்தா.
பேரா நாரதா,
தாத்தா உன்னுடைய வாதத்திற்கு நாரத மகாமுனிவன் அநேக வணக்கம் தான்.
பேரா, ஆசிரியர் பெருக நாரதா, இன்றைய தினம் உனக்கு வேற இடம் கிடைக்கவில்லையா? என்னிடம் வந்திருக்கிற என்ன சமாசாரம்?
எதற்கு கலகம் செய்வதற்கு வந்து விட்டேன் என்று நீ நினைக்கிறாய்?
ஏண்டா நீ வந்தாலே நீ வந்த இடம் கலகதான் இருக்கும்.
நாராயணம் நாராயணம்.
அதனால் வேற இடம் கிடைக்கவில்லையா?
தாத்தா நான் என்ன வேண்டி சொல்வேன் தாத்தாவே தாத்தா, எகிய வருகிறான் தாத்தாவே தாத்தா.
பேரா என்னதா பேரா
தாத்தா நான் என்னவென்று சொல்ல போகிறேன் தாத்தா?
என்ன சமாசாரம்?
தாத்தா இந்த கானகத்து வழியாக உன்னை பார்க்கலாம் என்று வேகமாக வந்தேன் தாத்தா.
நீ சரி.
ஆமா, எதிரே ஒருவன் யாரோ கபாலசூரனான் தாத்தா.
கபாலசூரனா? அவன் யாரா?
நான் இதுவரைக்கும் கேள்விப்பட்டதில்லை. அவன் பார்த்தால் கபாலசூரன் என்று உரைத்தான். என்ன அடி அடி என்று அடித்து அவனுடைய தாயார் தந்தையார் பெயர் கேட்கிறான் தாத்தா.
என் பேரை சொன்னியா?
தாத்தா நான் உரைத்தேன் தாத்தா, என்னுடைய கோலத்தை பாருங்கள் தாத்தா. நான் என்னுடைய கோலத்தை இப்படி அதிகமாக ஆக்கி உடனே நான் உரைத்தேன் தாத்தா.
எப்படி?
என்னுடைய பெரிய தாத்தா கைலாயத்திலே விட்டிருக்கிறார். அன்னவரிடத்தில் சென்று நான் உரைக்கிறேன், உன்னை என்ன செய்கிறார் பார் என்று பெருமையாக சொன்னேன் தாத்தா.
பெருமையா சொன்ன. பையன் ஓட்டு இருப்பானே.
தாத்தா கோடை காலத்திலே இடி இடித்தால் எப்படி சத்தம் கேட்கும், அது போல் கேட்கிறது தாத்தா. தாத்தா ஒரு அடி அடித்தான் பாரு தாத்தா, உடம்பெல்லாம் தாங்க முடியவில்லை. எனக்கு ஒரு உன்னிடத்தில் ஒன்று சொல்லலாம் என்று.
என்ன சொல்ல சொல்றா?
தாத்தா கைலாயத்திலே எங்கேயாவது சந்து இருந்தா அந்த சந்துக்குள் பதுங்கிக் கொள்ளுங்கள்.
வேற வாயமுறா. மூமுத்தி முதல் மூர்த்தி, என்னை ஜெயிக்க யாரால உண்டாடா?
தாத்தா சரி ஊரத்தி சென்று நான் வருகிறேன். அல்லல் படும்போது வந்து நான்.
ஏ இருடா, ஏன் அல்லல் படும்போது?
பார்க்கிறேன். இல்லை தாத்தா, உன்னிடத்தில் செய்தி உரைத்து விட்டேன்.
ஆ ஆ
அல்லல் படும் போது நான் வந்து பார்க்கிறேன்.
நல்லல் பட போறேனா? டேய் போடா, டேய் போடா, நான் பாத்துக்கிறேன்.
நாராயணம் நாராயணம்.
கைலாய தன்னை நாடியே கபாலசூரே அதிகனவே ஓடி வந்தனே கபாலசூரே. அவளே
ஓ
ஏண்டா டேய் வாங்க,
ஏய் அடி வாங்க.
என்னடா உள்ள பண்ணீங்களா?
இருக்காரு, அமர்ந்திருக்கிறாரு,
கைலாய பரம அமர்ந்துங்கிறாரா?
அமர்ந்திருக்கிறார்.
கபால சூரம் வந்துகிட்டா சொல்லு, மரியாதை கொடுத்தா பாப்போம், மரியாதை கொடுக்கலாம் பாத்துக்கலாம்.
சாமி வணக்கம்.
ஆசி பெருக.
நம் நாட்டை தேடி கபால சூர வந்திருக்கிறாரு.
ஆ தபா சொல்றேன், அவனுக்கு என்ன பொருட்கள் தேவையா என்ன?
தெரியலையே
ஆ வந்து வாங்கி போக சொல்றேன், வர சொல்றேன்.
சாப்பாடு ஒண்ணு சாப்பாடு.
சாமி.
நான் படி அளக்கக்கூடியவன், அவனுக்கு குறைபாடா இருக்கும், அவன் தேவைப்படுறது வாங்கி மாட்டோம்.
எது வரும்படி உத்தரவு.
ஒரு மணி தருவா, நான் வர வாங்க வந்துக்கிறேன் அவங்கட்டா, வர வாங்க வந்துக்கிறேன்னா, வர வாங்க வந்துக்கிறேன் அவங்கட்டா.
என்ன ஒண்ணுமே கேட்டு வாங்கிக்கலாமா அப்படின்னு அவர் சொல்றாரு சாமி. இல்ல இல்ல நான் இல்ல, அவர் சொல்றாரு.
ஆ ஆ
அவன் தான்
எதுனா ஒண்ணு வந்து வாங்கின்னு போ சொல்றேன்,
ஆ
சாப்பாட்டுக்கு வந்துக்கிறா கபாலசூர் அப்படின்னு.
எதுனா ஒண்ணு வந்து வாங்கின்னு போ சொல்றேன் அவனை அப்படின்னு சொல்றாரு.
ஆ அடாடாடாடா, யாரு எவன் இன்னாத்த வாங்குறான்னு பாப்போம். அட கைலாய பரமானே வாடா, சங்கரே தருவாய் நம்முடா.
ஆய் ஆயா
அட கைலாய பரமானே வாடா, ஸ்ரீ சங்கரே பேசுவாய் மூடா. பரமா,
யாரா பேரை சொல்லி கூப்பிடுறவன்?
டே பரமா, யாரு?
மூமூர்த்தி முதல் மூர்த்தி.
ஆ ஆ
என் பேரை சொல்லி கூப்பிடுறது யார் அதிகாரம்?
அதான் உன் மூர்த்தி, முதல் மூர்த்தி.
ஆமா.
முதல் மூர்த்தியா இருக்கா தான் அப்படி சாப்பாட்டு மேல உட்காந்துங்கிற நீ.
ஆ ஏன் வர்றான்?
ஏந்திரா ஏந்திரா எத்தியா
ஏடா என் சிமாதானத்துக்கு என்று சொல்றேன், என்ன காரணம்?
என்ன சிமாதானம்?
ஏய் பாத்து பேசு.
யாருக்கு சிமாதானம்?
ஆ
டேய் மரியாதையா சொல்ற பேச்சு கேட்டுன்னு ஆச்சுன்னா சூத்து கழுத்து போடும்.
இருடா,
ஏந்து அக்கா எங்க மச்சாமா
என்னடா சமாசாரம்?
ஏந்து வாடா.
யாரா நீ? யாரா நீ? யாரு எவரு இங்க வந்து இங்க அதிகாரமா பேசுற?
ஏய் கபால சூரன்,
என்னடா என்ன
இப்ப யாத்ரா சிமாதனா?
சீட்டு விட்டியா போச்சு.
சிமாதனம் யாத்து?
என்னோட சிமாதானம்
இப்ப யாத்து?
வலுக்கட்டமா உட்காந்துக்கிறா முத்தாது ஆயிடுமா?
வலுக்கட்டாயமாவா?
10 அடிக்கு மேல அடிக்காத.
டேய் இப்ப இந்த சிம்மாதனம் எடுத்து இப்ப யாரா பரமா?
நீதான் சாமி, நீதான் சாமி.
நான் தானா? வாடா கால வீடா,
டேய்
ஐயோ முதலுக்கே மோசம் பண்ண முடியாது சாமி.
வாடா கால வீடா,
யாரு ஏன்டா சிமாதானம் உட்காந்து காலடியா
ஏந்திரா.
ஒரு மரியாதை இல்ல.
அடிக்காத, ஐயோ அடிக்காத,
அடிக்காத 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 சாமி.
அடிக்காத.
ஏய் பேசி பேசியா இருக்கணும்.
சாமி சொல்லணும், சாமி சொல்லணும்.
யார் சாமி?
இங்க பாரு, துணி உண்டு.
ஆ ஆ
கரெக்டா?
வேலை உடைக்காத, உடைக்காத, வேலை உடைக்காத, வேலை உடைக்காத.
ஏய்
யாரா பரமா?
நான் தான் பரம.
நீ பரமன் தானே?
ஆமா.
இந்த உலகத்துல பள்ளியெடுக்கக்கூடிய ஆசாமி தானே?
ஆமா.
ஆமா ஆமா.
ஏய், யானை முன்னால் எருமை கடை என்ன இருக்கு யுவராசிகள் படியா.
எல்லா ஜீவராசிகளும் படியளக்கக்கூடிய கர்த்தா.
சரி, அப்ப நான் யாரு?
ஏய்
நீ யாரா? நீ யாருன்னா யார் யார் ஒப்புங்கம்மா கபால சொல்றேன்.
கபாலசூரன். எங்க அப்பா அம்மா யாரு
ஒப்ப மாமா தான் போய் கேட்கணும்.
உனக்கு தெரியாதா?
ஐயோ அடிக்காத, வலிக்குது.
தெரியாதா? உனக்கு தெரியுமா தெரியாதா?
சொல்லு அப்படியா?
தெரியாதா?
தெரியாதா? மும்மூர்த்தியில முதல் மூர்த்தி யாரா?
நான் தான்.
நீ தானா?
ஆமா.
அப்ப ஏன் தெரியாத போச்சியா?
ஐயோ
அடா பசின்னு இருந்தா படியளக்கக்கூடியதான். நீ யாரு ஒருத்தர் பிறந்து எங்க பிறந்து அனாதையா தர்க்கவே இல்லை.
கையை மேல தூக்கு.
தாய் தந்தை யாரா உலகத்துக்கு?
நான் தான்.
நீ தானா?
ஆமா.
அப்ப எனக்கு தாய் தந்தை யாரா?
உங்க மாமாவை போய் கேளுடா.
நான் தான் சொன்னேன் இல்லையா? நான் தான் சொன்னேன் இல்லையா?
ஆமா சொன்னாரே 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 சொன்னாரே.
உலகத்திற்கே தாய் தந்தை நான் தான் சொன்னேன் இல்லையா?
ஆமா.
நோதா நோதா
நோவாதா?
இல்ல நீ இன்னும் 10 அடி வரைக்கும் தாங்குவாரு, பயப்படாத.
ஏண்டா அப்படின்னா உலகத்துக்கு தாய் தந்தை நீன்னா எனக்கு அப்பா அம்மா யாரு?
ஆ ஆ ஆ தெரியும், ஆனா தெரியாது.
அவன் சொன்னான்னா வாங்க அப்படியே தெரியும்.
அடி அடிக்காத.
ஆமா, என்ன சொன்ன தெரியும்?
ஏன்டா அடிக்கிறதே கொடுக்குறீங்க?
இல்ல அடிக்காத அடிக்காதன்னு சொல்றேன் நான்.
தெரியும். எங்க அப்பா அம்மா யாரு உனக்கு தெரியுமா?
தெரியாதுப்பா.
என்ன தெரியும்?
நான் தெரியல, மொத்தமே தெரியாது.
டேய், அப்பன்னா
இந்தா முத போடி.
இல்ல முதல்ல போனி தான், நீ தான் புதுசா வந்துக்குது.
மகாராஜா மொத புது ஜாட்டி
ஓ ஓ
புது சாட்டி
பகவான ஒரே அடிக்கு மேல அடிக்காத, பாவம் அடிக்காத.
ஒரு அடியே ஒரு அடி.
வலிக்கா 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 வலிக்கா.
ஏய் பரமா,
உன் பேர் என்னடா? என் பேர் பரமன்னு சொல்றேன். உன் பேர்
என் பேர் கேக்குறியா?
கீழே வச்சுக்காண்டா எப்படியா?
டேய்,
இரா யாரா?
பேண்ட் அவுது,
என் பேர் கேக்குறியா? என் பேர் கேக்குறா? கபாலசூரன் வாழ்கன்னு சொல்லு.
கபால சோர்ணா. கபால சோர்ணா.
கபாலசூரன் வாழ்கன்னு சொல்றா. கபாலசூரன் வாழ்கன்னு சொல்றா.
அப்பனா மேல அடி, மேல அடி, மேல அடி.
கபால சோர்ணா. சரி இரா, இருந்து போடா.
கபாலசூரன் என்ன இந்த
இருந்துட்டு போடாவா?
போடானா?
கையில ஜட்டி.
பேண்ட் கீ நவுது.
கபாலசூரன் வாழ்க.
மகாராஜா என்ன சொல்ற பத்தியா? சொல்லமா கபால சூரியன் ஒழிக.
சொல்லாமாவா?
அடி என்ன அடிக்கிற?
ஏய், அந்த இடபாக வச்சுக்கிறவ யாரவா? இடபாகத்து யாரு?
சக்தி பார்வதி.
பார்வதி. தலைமாக்கிறவ யாரு?
எங்க
யார் உங்க தலைமை வச்சுக்கிறா?
அதையே இஷ்டம் தரமா வைப்பா.
மகாராஜா, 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 எனக்கு ஒரு டவுட் டவுட் எனக்கு.
சொல்லாத. ஆனா மகாராஜா
தலையில வச்சுக்கிறாங்களே தப்பு அந்த அம்மாவுக்கு மூத்திரம் வந்து எங்க போறது?
ஆ ஆ கேள்றாங்க.
எங்க போடாங்க?
எங்கடா எங்கடா எங்க போவா?
ஆமா
பலாத்து வந்தா எங்க
அதெல்லாம் ஏன் தேவராசன்டாலாம் சொல்லப்படாதா?
ஏய் தேவர் ரகசியம் சொன்னா எம்மாடி வாங்க தெரியாது.
அட மகாராஜா, மகாராஜா, அந்த ஜாடி தென்னை மரத்துல இருந்தா நல்லா படால் படால் அடிக்க சொன்ன. ஆனா இங்கே அடிக்கிற நீ சூப்பரா அடி.
டேய் அடே பரமா, மும்மூர்த்தியிலே முதல் மூர்த்தின்னு சொல்ற, என் தாய் தந்தை யாருன்னு தெரியல.
சொல்றேன். ஆமா,
ஏய் சொன்னா ஆச்சு, சொல்லணும்னா இன்னும் பட்டாசு வீந்துனே இருக்கும்.
உன் தாய் தந்தை உன் பெத்தவங்களை போய் கேள்றா, என்ன என்ன கேட்டு உசுர வாங்குறேன்?
அப்ப கால வீடா, நான் தான் அந்த கைலாய வாசன், நான் தான் பரமன்.
நீயா?
என் காலில் வீந்துட்டு கபாலசுரன் வாழ்க்கை என்று சொல்லிட்டு போ.
சொல்லிட்டு போ.
சரி இரு வரேன். இங்க அம்மா பேர் அமுக்குறாங்க. உங்க ஆள் செவனு வீட்டான், நான் அப்புறம் போய் வீறான்.
யாரா
யாருன்னா யாருன்னா ஒரு ஆள் சொல்றான்.
யாருனா?
யாருன்னா ஒரு ஆள்
வீடா? கால வீடா?
இல்ல இல்ல
கால வீடா?
அதான் மாட்டா. டேய் மாட்டா.
வீமாத்தியா? ஏய் ஜாட்டியா வா,
அதோ எடுத்து உள்ள போட அந்த வாய்க்கா.
விழ முடியாதா? டேய் பரமா,
அடிக்காத, அடிக்காத பேசு, அடிக்காத, அப்படி பேசு, அப்படி பேசு.
வேற ஐயோ அம்மா.
அப்படி போட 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 போ. மகாராஜா, நீ ஆம்பளையா இருந்தா, நீ முகத்துல மீச ஆம்பளையா இருந்தா நீ
டேய் பரமா,
அவனை
ஒரு அடி அடிச்சு போய் பார்க்கலாம்.
அவனு போடு,
ஆம்பளையா இருந்தா
அடிச்சு போடு.
போடு, அவனு போடு,
அங்க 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 அடி.
ஆம்பளையா இருந்தா ஆம்பளையா.
போடு, போடு.
அங்க அடிச்சு போடு.
டேய் ஏய் அட கைலாய பரமானே வாடா, நீ வாட்டி வாட்டி உண்டா அவனை சென்று பாதாள சிறையில போட்டுக்கிறான். இப்ப எங்க போனோம்? அட வைகுந்தம் தன்னை நாடி.
எங்க போனோம்?
நாராயண நாராயண வைகுந்தம் தன்னை நாடிய நாரதமுனே வேகமாக வரானே நாரதமுனே. ஐயா, வைகுந்தம் வந்து விட்டா தாத்தா எந்த இடத்தில் போயிருக்கிறார் என்று பார்ப்போமே.
சரி.
போகலாம்.
இங்கே இருக்கு கோபால கண்ணன் சபை நாடி வருவதும் காண்க.
சீதரன் கோவிந்தன் வைகுந்தன் வந்தேன் ஜெகமலந்த பாதன் அதரமானந்த மோதர கேசவன் அதரமானந்த மோதர கேசவன் சங்கீத மங்களமான பீதாம்பரன் சங்கீத மங்களமான பீதாம்பரன் அதர விந்தகல் மங்கைய நேத்திரன் அதர விந்தகல் மங்கைய நேத்திரன் பக்தஜான பரிபாலன் சக்கரதரன் பக்தஜான பரிபாலன் சக்கரதரன். அகண்ட அகண்டாதோ பிரசியனந்த சதுவார்தைய சர்வ சாட்சியாகரணமான நாராயணனாகியும் சர்வ லோக சாருண்யனாகியும் தற்பர சிற்பர சச்சிதானந்த ஜெகநாத குருசாமி ஆகியும் எங்கும் நிறைந்திருக்கப்பட்ட மேகவண்ணனாகிய கோபாலக்கண்ணன் வந்தேன். மாதவா,
கோவிந்தா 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 கோவிந்தா. கூவை கோயில உண்டா?
என்னது ஊரு
வேற கோயிலாம் அவர்தான்.
கோவிந்தா கோவிந்தா கோயில உண்டா?
ஊரு கோயிலா உண்டா? ஏய் மாதவா, உன்னுடைய அகட விகடமெல்லாம் ஓரம் கட்டுறா.
ஓ வணக்கம் சாமி, வணக்கம்.
நலம் உண்டாகட்டும், எழுந்துரு.
ஆ
இத்தாதி சபை நோக்கி வந்த பொழுது யார் என்று தெரியுதா?
ஆமா சாமி, சொன்னா தெரியும்.
ஸ்ரீ என்றால் பெண், தரன் என்றால் நாயகன்.
ஆ நாயகன்.
லட்சுமியை சாதாரண உரமாகி மார்பிலே தரித்திருப்பதனால் ஸ்ரீதரன்.
ஆ சரி.
நந்தன், நந்தனுடைய அரண்மனையில் ஓடியாடி விளையாடி வந்ததால் நந்தா நந்தனன்.
ஆ ஆ ஆமா.
வைகுந்தன் 1000 படாமுடி தரித்து ஆதி சேஷம் மீது பள்ளி கொண்டு இருந்ததால் வைகுந்தன்.
ஆ ஆ ஆ சரி சாமி,
மாதவா, இப்படி எனக்கு எத்தனையோ அபிதானங்கள் உண்டு.
பல அபிதானம் உனக்கு.
அப்படி இருந்தாலும் நான் யாருடைய சொந்த தெரியுமா?
ஆ யாரோட சுதன்?
தேவகியின் உடல் விளக்கம் செய்தவன் யான் தேவாதி தேவன். தேவகியின் உடல் விளக்கம் செய்தவன் யான் தேவாதி தேவன். தாவும் தடங்க சோதைக்கு மைந்தானம், தாவும் தடங்க சோதைக்கு மைந்தானம். தாயாக வந்தவன் தாவியை உண்டவன், தாயாக வந்தவன் தாவியை உண்டவன். தாய்குல கர்ணன் தலையை தரித்தவன், தாய்குல கர்ணன் தலையை தரித்தவன். நானே சென்று ருக்மணி எழுந்தவன், நானே சென்று ருக்மணி எழுந்தவன்.
மாதவா, தேவகிக்கு வசுதேவருக்கும் வடமதுராபுரி கம்சனுடைய சிறைச்சாலையிலே பிறந்தேன்.
சாமி. ஆமா, எப்படி அது?
எந்த நேரத்தில் தெரியுமா? ஆவணி மாதம் அஷ்டமி திதி, ரோகிணி நட்சத்திரம், கிருஷ்ணபட்சம் என்கிற நேரம், இரவு சுபதினம் 11:55.
இது
மாதவா, அந்த நேரத்தில் பிறந்த அன்று இரவு இன்னொரு இடத்திலே ஒளிந்து மறைந்து வாழ்ந்தேன்.
சாமி. எப்பா எப்படி அது தெரியலையே.
எங்கே என்றால் ஆயர்பாடி யசோதா நந்தன் மறையில் ஒளிந்து மறைந்து வாழ்ந்த ஒய்யார கண்ணன், சுபத்திரைக்கு அண்ணன், அமர்ந்திருக்கக்கூடிய மாதர்களுக்கெல்லாம் தரிசனம் காட்ட வந்த கோபால கண்ணன். மாதவா, அப்படி இருந்தாலும் நம்மை நாடி நாரதன் வந்து கொண்டிருக்கிறான்.
சாமி இருந்தாலும்
நாராயண நாராயண ஆயிரமே பள்ளி கொண்ட தாத்தாவே தாத்தா, அடிமலர் காண வேண்டி தாத்தாவே தாத்தா.
என்னவென்று பார்க்கலாமா?
தாத்தா உன்னுடைய வாதத்திற்கு நாரதனை வணக்கம் தாத்தா.
ஏரா நாரதா, நலம் உண்டாகட்டும் பேரா, எழுந்துரு.
அகட்டா தாத்தா.
பேரா நாரதா, என்ன இந்த வைகுந்தத்தை நாடி வந்திருக்கிற? என்ன காரணம், என்ன விஷயம்?
தாத்தா ஏகிய வருகிறார் தாத்தாவே தாத்தா.
பேரா,
கபாலராசுர தாத்தாவே தாத்தா. தாத்தா என்னுடைய நிலைமையை பார்த்தாயா?
பேரா நாரதா, என்ன என்ன ஆனது?
என்ன நிலைமை தாத்தா?
என்ன உனக்கு என்னடா ஆனது?
தாத்தா கைலாயத்திலே வீட்டில் இருக்கக்கூடிய பரமக்கடல் என்னுடைய தாத்தாவை பார்க்கலாம் என்று வெயில் வந்தேன் தாத்தா. கானகத்திலே கபால ராட்சதனா தாத்தா.
கபால ராட்சதனா?
யாரோ கபால ராட்சதனா என்னை மடக்கி அவனுடைய தாய் தந்தை என்று கேட்டான். எமக்கு என்ன தெரியும்?
ஆமா.
நான் உரைக்கவில்லை தாத்தா. தாத்தா என்னை அலங்கோலம் பண்ணி விட்டான் தாத்தா.
உன்னை அலங்கோலம் பண்ணி விட்டானா?
கோபம் வந்து விட்டது. கைலாயத்தில் விட்டக்கூடிய என்னுடைய முதல் தாத்தா பரமனிடத்திலே போய் சொல்கிறேன் என்று உரைத்து தாத்தா பரமன் தாத்தா இடத்தில் உரைத்த உடனே அவன் ஓடி வந்து பரமக்கடவுளை அடி அடி என்று அடித்து
என்னுடைய மைந்தன் பரமனை அடிக்கிறானா?
சிறையில் அடைத்து விட்டார் தாத்தா. உடனே எனக்கு கோபம் வந்து விட்டது. நீ பரமக்கடவுள் தான் அடித்து விட்டா என்னுடைய தாத்தா நடு தாத்தா இருக்கிறார், நடுமுத்தி நாராயணன். அன்னவரிடத்தில் சென்றார். உன்னை என்ன செய்வார் தெரியுமா என்று உரைத்த உடனே தாத்தா தாத்தா என்னவென்று சொல்ல போறேன் தாத்தா.
பேரா, ஏ பேரா நாரதா,
மலையிலிருந்து கடலிலிருந்து அலை மோதினால் எப்படி சத்தம் வரும்? அவ்வளவு சத்தத்தோடு உன்னிடத்தில் ஓடி வருகிறான் தாத்தா.
கபால சூரன் இந்த வைகுண்டத்தை நாடி வருகிறானா?
தாத்தா எனக்கு ஒரு யோசனை தாத்தா.
ஏய் பேரா நாரதா, என்னடா உன்னுடைய கலக வேலை என்னிடம் ஆரம்பிக்கிறியா?
இல்ல இந்த வைகுண்டத்தில் ஏதாவது சந்தி இருந்தா பதுங்கிக் கொள்.
யாரு நானு?
இல்லை என்றால் என்ன நடக்கும் என்று எனக்கும் பயமாக இருக்கிறது.
ஏ நாரதா, உன்னுடைய கலக வேலையெல்லாம் எனக்கு தெரியும்.
தாத்தா, நாரதா, நான் கலகம் செய்கிறேனா?
கபாலாசுரன் என்னை நாடி வருகிறானா?
தாத்தா, செய்தி உரைத்து விட்டு நீ அல்லல் படும்போது வந்து நான் பார்க்கிறேன் நாராயண.
ஆ? ஆ. ஆ.